மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆண்டுகள் வரும், ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் எண்கணித பிரகாரத்துல ஒன்பதாம் நம்பருக்குரியதாகிய ஒன்பதுக்குரியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வக்ரகதியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாம் சந்திக்க போகின்றோம். குறிப்பா பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்யம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்துல இது பிறக்கின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்திலேயே இந்த ஆண்டு பிறக்கின்றது. அப்ப அந்த வகையில பார்க்கும்போது களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பரிபூரணமான அருளையும் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். குறிப்பா சொல்ல போனா மூன்று கிரகங்களுடைய பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புத நிகழ்வு தான். பார்த்தீங்கன்னா குரு பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பயிற்சி ஆகின்றார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பயிற்சி ஆகின்றார். ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சி ஆகிறார். சனி பயிற்சி நீண்ட காலத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே சனி பகவானுடைய பயிற்சியையும் நாம் சந்திக்க போகின்றோம். சனி பயிற்சியை பொறுத்தவரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி என்ற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ப அது இந்த வகையில பார்க்கும்போது மூன்று கிரகங்களினுடைய பயிற்சி நான் தனித்தனியாக சொன்னாலும் கூட அது ஒரு அதை அடைவதற்கும் அது நம்மை நெருங்குவதற்கும் கொஞ்சம் கால அவகாசம் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது இடையில பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்களுடைய வக்ர பயிற்சி, அதுதான் குரு பகவானுடைய வக்ரம், செவ்வாயினுடைய வக்ரம். இந்த வக்ர பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். சில வக்ர பயிற்சி அந்த ராசிகளுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடந்த ஆண்டினுடைய கசப்புகளை எல்லாம் மறந்து, ஏமாற்றங்களை எல்லாம் மறந்து, துரோகங்களை எல்லாம் மறந்து நிம்மதி தரக்கூடிய தொழில வாழ்க்கையில அமையுமா என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் எடுக்கும் முயற்சிகளை நல்ல பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இருக்கும். கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தடையை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி, அது தொழில் சார்ந்தா இருக்கலாம், குடும்பம் சார்ந்தா இருக்கலாம், உங்கள் கனவுகள் சார்ந்த எந்த முயற்சியா இருந்தாலும் அந்த முயற்சிகளை நற்பலனை நோக்கி நகர்கின்ற ஒரு ஆண்டாகத்தான் அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா தம்பதியர் கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். அந்திம காலம் வரை வரக்கூடிய இந்த கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் அந்யூன்யம் அதிகரிக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்திலும் களத்திரக்கார சுக்கிரனின் சாரத்தினால இருப்பதனால கடகராசியை பொறுத்த வரைக்கும் தம்பதியரிடையே அந்யூன்யம் அதிகரிப்பதை காணலாம். எல்லா பிரச்சனைகளும் சுமூகமான தீர்ந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். குறிப்பா சொல்ல போனா களத்திரக்காரன் சுக்கிரனால் பண தேவைகள் பூர்த்தியாகும். சிலருக்கு புது வீடு கட்டுகின்ற அமைப்பும் செவ்வாயினால் அமையும். குரு அமர்ந்து யோக நிலைகளை வாரி வழங்குகின்ற ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பம் கடகராசிக்கு அமைகின்றது. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு. இந்த ஆண்டு முழுவதுமே கண்ணுக்கு தெரியாத சில சக்திகளால் பாதிப்பு இருப்பதனால குறிப்பா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக உடல்நிலையில் இருக்கணும். இதுவரை விரைய செலவுகளை மருத்துவம் சார்ந்து சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இதெல்லாம் படிப்படியாக குறைந்து விரைய செலவுகளை எல்லாம் சுப செலவுகளாக மாற்றுகின்ற ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பா சொல்ல போனா உடல் ஆரோக்கியத்தை அக்கறை எடுத்துக்கொள்வது சிறப்பு. நெருக்கடியான நிலை இருந்தாலும் தனி திறமையால எந்தவித நெருக்கடியையும் கூட சமாளித்து செய்து முடிக்கக்கூடிய பலம் இந்த காலகட்டத்துல சூரியன் உங்களுக்கு தருவார். ஆத்மகாரகன் விதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் கடகராசிக்கு பக்க பலமாக இந்த ஆண்டு முழுவதுமே பலம் வருகின்றார். குரு பலமாக இருப்பதனால பணவரவுக்கோ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கோ கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் பலமாக இருப்பதனால எதையும் ஜெயித்து காட்டுவீர்கள். தொழில வாழ்க்கையில ஒரு நிம்மதியான ஒரு வெற்றி, மனோபலத்தை அதிகப்படுத்தி தருவதில் செவ்வாய்க்கு நிகரே கிடையாதுங்க. அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பலமாக இருப்பதனால் எதையும் ஜெயித்து காட்டுகின்ற ஒரு தன்மை கிடைக்கும். பழைய பிரச்சனையிலிருந்து மீள்வீர்கள். அந்த பழைய பிரச்சனை வம்பு வழக்குகளா இருக்கலாம், கோர்ட் கேஸ் சம்பந்தமா இருக்கலாம், வேறு யாராலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய தவிர்க்க முடியாத பிரச்சனை இருக்கலாம். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது சொன்ன பழைய பிரச்சனையில் இருந்து மீள்வீர்கள். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தால் குறுக்கீடுகளும் அதிகரிக்கும். அந்த குறுக்கீடுகளை கூட கலத்திரக்காரன் சுக்கிரன் துணை இருப்பதால் அந்த குறுக்கீடுகளிலிருந்து வீடு வருவதற்கான ஒரு தன்மையும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். குரு வக்ரகதியில் இருப்பதனால கொடுத்தை வாக்காற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் ஒரு வாக்கு கொடுக்கும் போது அறிமுகம் இல்லாத மனிதருக்கு ஜாமீன் கொடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்துல நீண்ட காலமாக பகையாக இருந்த உறவு நட்பாக மாறுகின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். தைரியமும் தன்னம்பிக்கை கூடும் இந்த ஆண்டுல இதுதாங்க சிறப்பு.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. தடைகள் தானாக விலகும். தனுசு ராசியை பொறுத்த தனுசு ராசிக்கு புதன் செல்கின்றார். ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தினுடைய அடிப்படையில மிகுந்த நன்மைகளை செய்வார். உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுகின்ற வகையில இந்த ஆண்டை பொறுத்தவரை ஆறாம் இடத்திற்கு வருகின்ற பொழுது புதன் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் முதல் நான்கு மாதம், அந்த நான்கு மாதம் கவனமா நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே வருகின்ற மாதங்களை வசப்படுத்துகின்ற ஒரு ஆண்டாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு நினைத்ததை நடத்தி சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். அரசு துறையில ஆர்வத்தோடு வேலைக்கு முயற்சி அரசு துறையில வேலைக்கு முயற்சி செய்வதற்கு ஒரு சரியான தருணம். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் படைத்த துறை என்று சொல்லக்கூடிய அத்தனை துறைக்கும் அதிபதி செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகின்றது. இந்த ஆண்டு முழுவதுமே களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு துணை இருப்பதனால நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய் கிழமைக்கு வீரபத்திரர் என்று சொல்லக்கூடிய சிவனின் அம்சமாகிய வீரபத்திரருடைய வழிபாடு செய்யலாம். குறிப்பா சொல்லப்போனா கால பைரவர், கால சக்கர பைரவர் என்று சொல்லக்கூடிய பைரவர் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே நவ கிரகனுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டு எந்த பிரச்சனையா இருந்தும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் கடகராசிக்கு அமைகின்றது. கவலையே பட வேண்டாம். அதாவது இந்த ஆண்டு முழுவதும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை உங்களால செய்ய முடியாட்டா கூட இந்த தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையில வீரபத்திரருடைய வழிபாடாவது அல்லது காலபைரவருடைய வழிபாடாவது செய்வது ஒரு தெய்வ பலத்தை கூட்டி தரும். குறிப்பா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்துல காலச்சக்கர பைரவர் இருக்கின்றார். கடகராசியிலே இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு பூசம் ஆயிரம் அனைவரும் சென்று வழிபாடு செய்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நன்மையை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.